ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Bachelors Sapadu சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு அருமையான ரெசிபி கொண்டு வந்திருக்கேன். அதாங்க கடல் நண்டில் ஒரு அருமையான சைட் டிஷ் பார்க்கலாம். எளிமையாகவும் மிகவும் சுவையாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ கடல் நண்டு வாங்கி அதை சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு, மூணு பல் பூண்டை சேர்த்து நல்லா மசிய அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கிட்டு அதில் வந்து நாலு டேபிள்ஸ் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட நாலு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இது கூட நல்ல பழுத்த தக்காளியாக மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிய இந்த அளவுக்கு வதங்கணும். அந்த வெங்காயம் தக்காளி நல்லா மசிய வந்த பிறகு இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த தக்காளி வெங்காயத்தோடு நல்லா கலக்கணும், பச்சை வாசனை போகணும். போன பிறகு இது கூட நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி என்னென்ன பொருள் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, மஞ்சத்தூள் கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு நம்ம கழுகி வச்சுருக்க அந்த நண்டை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட போகிறோம். நண்டை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுறலாம். அந்த நண்டில் எல்லா மசாலும் சாடுற மாதிரி மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டோன்னா இதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நண்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இடையில அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அந்த தண்ணி வற்றி இன்னும் கொஞ்சம் வரணும். உங்களுக்கு தண்ணி தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மறுபடியும் மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நல்ல வாசமானத்தோட சூப்பராக வெந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், முந்திரி பருப்பு, பூண்டு விழுதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு கடைசியாக கொஞ்சமாக வந்து மிளகுத்தூளை தூவிட்டு கொத்தமல்லி தழையை மேலே போட்டுட்டு இங்கே சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த அருமையான நண்டு கிரேவியை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.